வணக்கம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாக ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் வலுவாக பயணிக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகியதன் காரணமாக பிரம்மாண்டமாக அதிரடியாக அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாயை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகளை நீக்குவதோடு இந்த நேரத்தில் அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயிகளுக்கு நல்ல மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த வாரம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற மனதிற்கு பிடித்த நல்லபல பணிகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் வெற்றிகரமாக செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபிவிருத்திகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாகவும் இந்த நேரம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான கடினமான சவால்கள் நிறைந்த விஷயங்களை கூட கனகச்சிதமாக திறம்பட செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து காணக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் செவ்வாயால் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாயின் அமைப்பால் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் சொந்த வீடு வீட்டுமனை நிலம் சொத்து போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருகிறது. இந்த நேரங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நேரமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உங்களுடைய செலவுகள் குறைவது மட்டுமில்லாமல் சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் முன்னதாகவே அவற்றை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு பல்வேறு விதங்களான கணிப்புகளையும் திட்டங்களையும் அற்புதமாக அருமையாக மாற்றி அமைத்துக் கொண்டு செயலாக்கம் செய்து பெயர் புகழ் போன்றவற்றின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் அமையக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரனள்ளி கொடுக்கிறார்.
இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை சிறப்பு வாய்ந்த விதத்தில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை சுக்கிரன் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த தருணங்களில் சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப் பெரிய அளவிலான வாய்ப்புகளை கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கும். அரசியல் ரீதியான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் என அனைத்தும் நீங்கும். ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிசுமைகளும் குறைந்து மறையும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கட்சியில் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரித்து மக்கள் மனதில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இந்த தருணத்தில் மன மகிழ்ச்சியும் மன திருப்தியும் நிறைந்த பல்வேறு விதங்களான பணிகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டு பலப்படுத்துவதால் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழிலில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய செயல்கள் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுப்பதோடு பல்வேறு விதங்களான சிரமங்களை நீக்கி எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் இந்த தருணங்களில் 7, 8, 9 போன்ற இடங்களில் பயணிக்கிறார். சந்திரன் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து சந்திராஷ்டம தினத்தின் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு சந்திரன் ராசியின் அதிபதியாக இருப்பதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளை முன்னேற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். பகை கிரகங்களே இல்லாத கிரகமான குரு செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கையிலிருக்கக்கூடிய பணத்தை பொன் பொருள் வீடு நிலம் வண்டி வாகனங்கள் சொத்து வீட்டுமனை வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய மனதில் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நிகழ்வுகளையும் இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த வாய்ப்புகளை நீங்கள் தவறவிடாமல் சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் ஆனந்தமும் அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த முதல்தர காலகட்டமாக இந்த வாரம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் ராஜயோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பான மன மகிழ்ச்சியையும் மனநிம்மதியையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மன திருப்தி இல்லாத விஷயங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக, முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக, வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை குரு ஏற்படுத்துகிறார். எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாத விதத்தில் பல்வேறு விதங்களான மனகஷ்டங்களை மனவருத்தங்களை நீக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சலுகைகள் அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த சூழ்நிலைகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டபடியே சிறப்பு வாய்ந்த நல்லபல உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள் என அனைத்தும் நிறைவேற கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தோஷமான இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அஷ்டமசனி காலகட்டம் ஒழிந்து சனி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிலையில் சனி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். சனியின் பாக்கியஸ்தான சஞ்சார அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை பாக்கியசனி அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான போட்டிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக சனி கண்டிப்பாகவே இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். கடகம் ராசிகாரர்களான உங்களுக்கு சனி பாக்கியசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல சுமூகமான தீர்வு கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணம் சார்ந்த சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகளை நீக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் நிச்சயமாகவே மறையும். வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராகு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து, அதாவது ராகுவை பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துவதால் அஷ்டமராகுவால் உங்களுக்கு எந்தவிதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்காது என்பதை துல்லியமாக குரு பார்வை தெளிவுபடுத்துகிறது. கேது ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். சிறு சிறு சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை முன்னதாகவே நன்கு கணித்து திட்டமிட்டு அவற்றால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு செயலாக்கம் செய்வது நல்லது. கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் முன்கோபப்படாமலும் பொறுமையாகவும் எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படும்போது அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாம் நிச்சயமாகவே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையும் இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட சனியின் அமைப்பு காரணமாக அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட கையாளபோவதால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பெறுவதோடு மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் வெற்றி மேல் வெற்றி யோகங்களை பெறக்கூடிய இனிதான நேரங்களாக இந்த காலகட்டத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக அமைத்துக் கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.